இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொருத்தரும் ஏதோ ஒன்றை குறித்து அறிந்து கொள்ளவும் ஏதோ ஒன்றை தேடிக்கொண்டு இருக்கிறாங்க. யூதர்கள் அடையாளத்தை தேடுகிறார்கள், கிரேக்கர்கள் ஞானத்தை தேடுகிறார்கள். ஆனால் தேவனிடத்திலிருந்து அனுப்பப்படுவதோ அடையாளமும் அல்ல, ஞானத்தையும் அல்ல. எதை அனுப்புகிறார்? சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பற்றிய பிரசங்கத்தை உலகத்துக்குள்ளே அனுப்புகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம் பிரதர்? அடையாளத்தை விட ரொம்ப முக்கியம் சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்து. ஞானத்தை விட அதிக முக்கியம் சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்து. அறிவை விட அதிக முக்கியம் சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்து. பிசினஸை விட ரொம்ப முக்கியம் சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்து. நான் சொல்றேன், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாவற்றை கற்றுக்கொள்வதை விட, எல்லாவற்றை குறித்து நான் கேள்விப்படுவதை விட, நான் பிரதானமாய் கேள்விப்பட வேண்டியதும் பிரதானமாய் அறிவிக்க வேண்டியதும் என்னவென்றால் சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்து.